ஒருமுறை காமராஜர் ஐயாவுக்கு ஒரு செய்தி வருகிறது. ஐயா, உங்களுடைய அம்மா இறந்து போய்விட்டார்கள் என்று. பதறிப்போய் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் விருதுநகரில் இருந்த தன்னுடைய வீட்டுக்கு ஓடி ஓடி செல்கிறார் காமராஜர் ஐயா. அங்கே தன்னுடைய அம்மா இறந்து போனதை பார்த்து மனமுடைந்து போன காமராஜர் ஐயா அவர்களுக்கு இறுதி சடங்கு செய்துவிட்டு ரொம்ப நேரமாக தலை குனிந்து உட்கார்ந்திருந்தார். ஐயாவுடைய எண்ணம், இதுவரையும் மக்கள் நாடு என்று இருந்து விட்டோமே, தன்னுடைய அம்மாவுக்கு என்று எதுவுமே செய்யவில்லையே, அம்மா தன்னுடைய உயிரை விடும்போது என்ன நினைத்திருப்பார்கள், நம்ம பிள்ளை கல்யாணம் செய்யவில்லை அவனுக்கு என்று குழந்தை குட்டிகள் இல்லை, நம் இறக்கும் போது நம் பக்கத்தில் இல்லையே அப்படி என்று நினைத்தார்களோ என்னவோ என்று மிகவும் வருத்தத்தில் இருந்தார். அப்படி இருந்த காமராஜர் ஐயாவிடம் இறுதி சடங்கு செய்தவர்கள் சாவுக்காசு கொடுங்கள் ஐயா என்று கேட்க பதறிப்போய் சட்டை பையை எடுத்து பார்க்கிறார் காமராஜர் ஐயா. அதில் ஒரு ரூபாய் கூட இல்லை. 9 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சருக்கு தன்னுடைய அம்மா சாவிற்கு சாவு காசு கொடுப்பதற்கு கூட பணம் இல்லையே என்று கண்கலங்கி போகிறார் காமராஜர் ஐயா. இதை பார்த்து அவருடைய நண்பர் காசு கொடுக்கிறார். வெட்டியான அவர்களோ கொடுத்த காசை திருப்பிக் கொடுத்துவிட்டு காசுக்காக கையேந்தவில்லை ஐயா. காமராஜர் ஐயா கையால் ஒரு பைசா கொடுத்தால் கூட காமராஜர் ஐயா கொடுத்தது என்று பொக்கிஷமாக வைத்திருப்பேனே, அந்த பாக்கியம் கூட எனக்கு இல்லையே என்று கண்கலங்கி சென்றார். தமிழ்நாட்டிற்கு இப்படி ஒரு முதலமைச்சரை திரும்பவும் கிடைக்க மாட்டார். அப்படிப்பட்ட கடவுளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.